வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு, ஒரு வழக்கறிஞர். அவருடைய மிகப்பெரிய வேதனையே அவர்கிட்ட வரக்கூடிய பல கேசஸ், அதுல இந்த விவாகரத்துங்கிறது அடிக்கடி வரதாகவும் கவுன்சிலிங்காக பல முறை முயற்சி பண்றதாகவும் எங்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாரு. அந்த விஷயத்த உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன் நான். அந்த விஷயத்த பேசும்பொழுது உங்ககிட்ட 2 ஃபோன் காலை பத்தியும் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று ஒரு 10 மணி ஃபோன் கால், இன்னொன்று 4 மணி ஃபோன் கால். அது கூடவே நான் இன்னொரு ரிக்வஸ்ட்டும் உங்களுக்காக வச்சேன். என்ன, ஒண்ணுமே இல்லாத விஷயம்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பெரிய பெரிய விஷயங்களுடைய அஸ்திவாரமாக மாறிடும். சின்ன துரும்பு அப்படின்னு சொல்லி நம்ம விலக்கி இருப்போம். ஆனா அது துரும்பல்ல, பெரிய உலக்கையாக கடப்பாரியாக நம்ம வாழ்க்கையிலே திரும்பி வரும். அதை விளக்குறதுக்கு முன்னால ஒரு தடவை கூட கூர்ந்து கவனிச்சிடும். இதைத்தான் நான் சொல்ல வரேன். பெரும்பாலும் ஆண்களுடைய உலகம் ஆண்கள் சரியில்லை அப்படின்னு புகார் சொல்றதுக்கு முன்னால எந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள ஒரு ஆண் தள்ளப்படுறான், அவருடைய தாழ்வு மனப்பான்மைக்கு என்னெல்லாம் காரணமாக இருக்கு, அவன் ஒரு பெண்கிட்ட திரும்பி தன்னுடைய மனைவி கிட்டேயோ அல்லது தனது தாய்கிட்டேயோ தனது சகோதரி கிட்டேயோ அல்லது தனது கூட வேலை பார்க்கக்கூடிய தனது கலீகாக இருக்கக்கூடிய சக ஊழியர்கிட்டயோ ஏன் சொந்த மகள்கிட்டயோ திரும்பி வரும்பொழுது தன்னம்பிக்கையை இழந்த தாழ்வு மனப்பான்மை உள்ள ஒரு ஆண் என்ன எதிர்பார்க்கிறான், அதை ஒரு பெண் புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய சின்ன சின்ன சச்சரவுகள் விவாகரத்து வரைக்கும் போகாது அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதுலதான் சொன்னேன், இந்த 10 மணி ஃபோன் கால், வீட்டுல இருந்து கணவன் கோவிச்சுட்டு இறங்கி போனதுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் 10 மணிக்கு ஃபோன் பண்ணலாம். இல்ல வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் கூட தன்னுடைய மதிய உணவு நேரத்துல அம்மாக்களுக்கு தெரியும் இந்த நேரம் என் பொண்ணு கூப்பிடுவா அப்படின்னு தெரியும். அல்லது மாலை வீட்டுக்கு திரும்பி வரும்போது 7 மணிக்கோ 8 மணிக்கோ இறங்கி பஸ் ஸ்டாப்ல இருந்து வீட்டுக்கு வரும்போதோ பெரும்பாலும் போன் எடுத்து பேசக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு மனசு களைப்படைந்திருக்கு, இன்னொன்னு உடல் களைப்படைந்திருக்கு. இது ரெண்டு களைப்பையும் நம்ம யாதோ ஒரு நபரை காரணமாக வச்சு அவர் தலையில வச்சிருக்கோம். ஒரே again complaints and complaints and complaints. ஒரு தடவை கேட்கும்போது எல்லாம் சும்மாமா சகஜம்னு சொல்ற அம்மாவே 4 தடவை கேட்டாங்கன்னா அப்படிதானோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இது இந்த 10 மணி ஃபோன் கால் அல்லது 2 மணிக்கு குடும்பத்துக்கு நம்ம பிறந்த வீட்டுக்கு பெண்கள் செய்யக்கூடிய ஒரு தொலைபேசியில இருக்கக்கூடிய தொடர்புல பெரும்பான்மையும் வந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இந்த 4 மணி ஃபோன் கால் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சரி காலையில அம்மாட்ட சொல்லியாச்சு, புலம்பி அழுதாச்சு, இல்லை அண்ணிட்ட சொல்லியாச்சு, அத்தைட்ட சொல்லியாச்சு, இது முடிஞ்சது. இந்த 4 மணி அப்படின்னு வரும்போது நண்பர்கள் பக்கத்துல வரக்கூடிய நேரம். பகல் நேரத்துல எல்லாம் நண்பர்கள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கெல்லாம் புகார் சொல்றதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இருக்காது. ஆனா சரி மதிய உணவு முடிச்சாச்சு, அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா சரி 4 மணிக்கு வருவாருன்னு நினைச்சோம், காணோம், 5 ஆச்சு 6 ஆச்சு, இன்னைக்கு எப்பவும் போல 7, இன்னைக்கு எப்பவும் போல 8, ஒரு ஃபோனாவது பண்ணக்கூடாதா, ஒரு மெசேஜாவது பண்ணக்கூடாதா அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இங்க உட்காந்து கற்பனை பண்ணக்கூடிய நமக்கு அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய நபருடைய பணி அழுத்தம் பத்தி எதுவுமே தெரியாது. பெரும்பாலும் நம்ம எதை நம்புறோம் அப்படின்னா, ஒரு நபரை பத்தி நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அதைத்தான் நம்புறோமே தவிர அந்த நபரை நம்புறதே இல்லை. காதல் கூட இப்படிதான். காதலிக்கிறது அப்படின்னா ஒரு நபரை காதலிக்காம அவரை பத்தி நம்மளுடைய கற்பனையை காதலிக்கும் போதுதான் இந்த பெரிய பிரச்சனைக்குள்ள வந்து சிக்கணும். சரி, அந்த நபர் அவர் எனக்கு போனே பண்ண மாட்டார், அவர் மெசேஜே அனுப்ப மாட்டார்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த 4, 4:30 மணிக்கு அடுத்த ஃபோன் கால் யாருக்கு தெரியுமா? நம்மளுடைய பள்ளி தோழியாக இருக்கலாம், கல்லூரி தோழியாக இருக்கலாம், இல்ல கொஞ்ச காலம் திருமணத்திற்கு முன்னால் நம்ம வேலைக்கு போன போது இருந்த சக ஊழியராக இருக்கலாம். ஒரு டீ பிரேக் அப்படிங்கிற அந்த டயத்துல நம்ம பண்ணக்கூடிய ஃபோன் கால். இந்த தொலைபேசியிலையும் பெரும்பாலும் புகார்களாக தான் இருக்கும். வெறும் புகாரோட நிற்காது, அதுக்கும் அடுத்ததான அபாயமான ஒரு ஸ்டேஜுக்கு போவோம். அது என்ன தெரியுமா? ஒப்பிட்டு பார்த்தல், கம்பேரிசன். ஐயோ உங்க வீட்டுக்காரர் இப்படியா, அவர் கூட்டிகிட்டே போகலையா உன்னை வெளியில, எங்க வீட்டுக்காரர் அப்படி இல்லைம்மா. விளம்பரங்களை கூட பார்த்திருப்பீங்க நீங்க. மிக இயல்பாக ஒரு ஜோக் மாதிரி, சின்ன நகைச்சுவை மாதிரி தொடங்கக்கூடிய இந்த சம்பாஷணைகள் மனசு காயப்பட்டு சோகப்பட்டு தனது கணவர் மேல ஒரு விதமான அவநம்பிக்கை தோன்றக்கூடிய மனதுல இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண்ணை தாக்கும் போது அடுத்தது இந்த 4 மணி போன் கால் இன்னொரு பூதாகாரமான விஷயமாக மாறும். ஆக ஒப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக என் கணவர் இந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்பொழுது இதே மன உளைச்சலோட காத்துட்டு இருக்கக்கூடிய பெண் 7 மணிக்கும் 8 மணிக்கும் அலுவலகத்துல இருக்கக்கூடிய பணிச்சுமையோடு வரக்கூடிய தன் கணவரை சிரிச்ச முகத்தோட ஏற்றுக்கொள்றதுங்கிறது இல்லாத காரியம். ஓ இன்னைக்கும் நீங்க லேட்டா அப்படின்னு தொடங்கும் போது நேற்று இரவு நடந்த அதே யுத்தம், அதே பிரச்சனை, அதே போர்க்களம் இன்றும் தொடங்கும். ஒரு நாள் சமாளிச்சிடலாம், 2 நாள் சமாளிச்சிடலாம், 3 4 5 6ன்னு போக போக எந்த மௌனம் நல்லதுன்னு நாம நினைக்கிறோமோ அந்த மௌனம் சண்டைக்கு அப்புறம் வரும்பொழுது ஒரு தீர்ப்பாக மாறாது, ஒரு தீர்வாக மாறாது. அதுவே அந்த சண்டை வலுக்கிறதுக்கான ஒரு களமாக மாறிப்போயிடும். இந்த நேரங்கள்ல மட்டும்தான் வீட்டுல உள்ள பெரியவங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம், கல்யாணத்தை ஆயிரங்காலத்து பயிர் நான் சொல்லும் போதே அப்படிதான் தொடங்கினேன், முள்ள முள்ளால எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பழமொழிகள்ல அழுத்தமான உண்மைகள் இருக்கு. ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னா ஏதோ நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்றோம் இல்லையா, டோக்கனை கொடுத்த அடுத்த நிமிஷம் சாப்பாடு வருது, அப்படி அல்ல. பார்த்து பார்த்து தான் வளர்க்கணும். சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு துரும்பு கண்ணில் பட்டா கூட கண்ணு ஒத்துக்கிறது இல்லை. எந்த உறவும் இல்லாத ஒரு நபரை முழுமையாக ஏத்துக்கும் போது, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, நாம் அதற்கு மனதை தயாரா வச்சுக்கணும். எப்பெல்லாம் கூட வாழக்கூடியவங்க மனசுல தளர்வு ஏற்படுதோ அப்பெல்லாம் உறுதி கொடுக்கக்கூடிய லைஃப் பார்ட்னர்னு சொல்றோம் இல்லையா, அதான் மிகப்பெரிய விஷயம். திரும்பி பாருங்க, எந்த அம்மா கிட்ட என் கணவன் சரியில்லைன்னு நம்ம புலம்பி தீக்கிறோமோ அந்த அம்மா 1000 பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அப்பாவோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எந்த பாட்டி கிட்ட புலம்புறீங்களோ அந்த பாட்டி சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம புலம்புறதுக்கு முன்னால ஒண்ணு பார்க்கணும், என்ன, எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கு. குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடிய கண்களை ஆண்டவன் தெரியாம நமக்கு கொடுத்துட்டான்னு வைங்க, கண்களே வேண்டாம், ரெண்டு கண்களும் பூத கண்ணாடிகள் ஆயிடும். நிறைகளை பார்க்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நமக்கு கொடுத்தாங்கன்னா you will change the 10 o'clock phone call and the 4 o'clock phone call. 4 மணிக்கு செல்லக்கூடிய தொலைபேசி நண்பர்களுக்கும் 10 மணிக்கு அனுப்பக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கொஞ்சம் படத்தை மாற்றி பார்ப்போம். மாலையில களைப்புற்று வரக்கூடிய கணவனுக்கு கூட உங்களால நிற்க முடியும். நின்றுட்டீங்கன்னு வைங்க, நட்பை விட மிக அழகாக இரண்டு மனங்களை ஒன்றா இணைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அது கணவன் மனைவியும் ஆனாலும் நட்பு மாதிரி ரொம்ப அழகான அந்யோன்யமான உறவு எதுவும் கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு வந்தா கணவன் என் மனைவி இருக்காப்பா, என்னை காப்பாத்துவா, என் கூட நிற்பா அப்படிங்கிற நம்பிக்கையாகட்டும். மனைவிக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா, இதோ என் கணவர் இருக்காரு, அவர் என்னை காப்பாத்துவாரு, அவர் என் கூட நிற்பாரு, அவர் என்னுடைய குறைகளை சொல்ல மாட்டாரு, என் பலத்தை சொல்வாரு, என் பலவீனத்தை சுட்டி காட்ட மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையும் வந்துச்சுன்னா விவாகரத்து தேடி ஒரு நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய கேஸ்கள் கணிசமாக குறையும். இது நான் மட்டும் சொல்லலை, என் வயசுல உள்ள நிறைய நண்பர்கள் என் கூட பகிர்ந்ததை நான் உங்க கூட பகிர்ந்துட்டேன், அவ்வளவுதான். மறுபடியும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.